வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன டாபிக் பேச போகிறேன்னா, என்னன்னே தெரியல, என்ன பேசுறதுன்னே தெரியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஏன் பிறந்தேன்னே தெரியல. ஃபஸ்ட்டு ரொம்ப மனசுக்கு ஒரு வருத்தமான சூழ்நிலை தான் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்ருக்கு. எல்லாத்துக்கும் காரணம், மெயின் காரணம் பணம். அந்த பணம் என்னுடைய பிற தேவைகளுக்கு வேணும், இல்லை பிற தேவைகளுக்கு, இல்லை பிற ஆசைகளுக்கு பயன்படணும் அப்படின்னு சொல்ல வரல, அதுக்காக ஃபீல் பண்ணல. என்னோடய ஃபீலிங்ஸ் எல்லாமே அது வேற மாதிரி இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. பணம் நினச்சிச்சுன்னா ஒரு மனுஷனை அவனோட லைஃப்பில் சந்தோஷமாக பார்த்துக்குது. அதே பணம் நினச்சிச்சுன்னா அவனோட லைஃப்பில் அவனை எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்திடுது. இதெல்லாம் நான் ரியலாக உணர்ந்திருக்கேன். இதிலிருந்து அதை எப்படி நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எனக்கு வே தெரியல. எந்த வழியில் போகிறது, எந்த வழி நம்மளை சரி பண்ணும் புரியல. நான் பேசுகிறது உங்களுக்கு பொத்தம் பொதுவாக தெரியும். அது உள்ளூர இருக்கிற ஆயிரம் விஷயங்களை நான் வெளிப்படையாக சொன்னால் அது நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக நான் சொல்கிறேன், சந்தோஷத்துக்கு காரணம் பணம், சந்தோஷம் இல்லாமல் போகிறதுக்கும் ப- காரணம் பணம். அது இம்பார்ட்டன்ட் சொல்ல வரல, இம்பார்ட்டன்ட் இல்லை என்னை பொறுத்தளவுக்கு. பட்டினியாக கூட வாழ்ந்துடலாம். நல்லா சாப்பிட்ணும், நல்லா ட்ரெஸ் போடணும், ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணும், சொகுசான வாழ்க்கை வாழணும், அந்த மாதிரி கூட நமக்கு தேவையில்லை. மன நிம்மதியாக வாழணும், மனசுக்கு இதமாக வாழணும். எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் பணத்தினால வரக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கையாக நான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
சில தேவைகளுக்காக, சில காரணங்களுக்காக நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற தேவைக்காக நம்ம எடுக்கிற முயற்சிகள், பணத்தை மூலதனமாக வச்சு முதலீடாக வச்சு நம்ம செய்கிற சில வேலைகள் வந்து அது தவறாக தவறாக தவறுதலாக போகும் பட்சத்தில் அதனால் நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள் வந்து ஏராளம். அதை கடைசி வரைக்கும் நம்மளால் சரி பண்ணவே முடியாது. அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிடுது பணம். ஸோ நம்ம முன்னேற்றமே வேணாம், சந்தோஷமே வேணாம், என் மனசு நிம்மதியாக இருந்தால் போதும்னு நினச்சா கிடைச்ச வேலையை பார்த்துட்டு நிம்மதியாக வாழ்கிறது ரொம்ப நல்லது என்னை பொறுத்தளவுக்கு. சொந்தமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணுறேன், பண்ணும்போதே போட்டிக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. நீ ஒன்று பண்ணுறன்னா உன்னை மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு பத்து பேர் உன்னை சுற்றி வந்துடுவாங்க. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மேற்கொண்டு நீங்கள் அடுத்த முயற்சி பண்ணும் பொழுது அங்கேயும் தேவைப்படுறது பணம். இப்படியே பல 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 மாதிரியான இப்படியே பல மாதிரியான பிரச்சனைகளை உங்களை கொண்டு போயிடும். இங்கே இருக்கிற சுற்றிலும் இருக்கிற மக்கள், சமுதாயம் நல்லவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அதில் ஒரு சிலர் செய்கிற தவறு நம்மளை மாதிரியான ஒரு ஆட்களை மிகவும் மோசமான மோசமான சூழ்நிலைக்கு கொண்டு போயிடுது. இதெல்லாம் ரியலாக நான் அனுபவிச்சிருக்கேன், அனுபவிச்சுட்டே இருக்கேன். பல ஆண்டு காலமாக அனுபவிச்சுட்ருக்கேன். அந்த வலியை தாங்க முடியாமல் தான் நான் இப்போ பேசிகிட்ருக்கேன். அந்த வலியை சரி பண்ணுறதுக்கு மருந்து எங்கே இருக்குது, எந்த வழியில் போனால் அந்த வலி சரியாகும் தெரியல. நம்பிக்கை கூடுமான வரையில் மனசில் இருந்துச்சு. அந்த நம்பிக்கை இருக்குது இப்போவும். யாரை நம்புறது, யார் எப்போ எப்படி பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்க, எதையுமே புரிய மாட்டேங்குது. இது என்ன உலகம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
எனிவே, எதுவாக இருந்தாலும் ஒரு பணத்தை ஒன்றில் நீங்கள் முதலீடாக போடும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். முதலீடாக போடுறத தயவுசெய்து தயவுசெய்து யோசிச்சு போடுங்க. போட்டால் உங்களுக்கு போட்டியே வந்தாலும் போட்டிக்கு போட்டியாக போயிடாதீங்க, போக நினைக்காதீங்க. ஆயிரம் போட்டி வந்தாலும் நீ போட்ட முதலீடுல முதல்ல அதை விட்டு விலகாமல் மேற்கொண்டு அடுத்த கட்ட முதலீடை பெருக்காமல் உள்ள அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் அந்த அளவுக்கு மட்டும் வேலை பாருங்க. சக்திக்கு மீறி பிறரை நம்பி ஏதாச்சும் பண்ணோன்னா ப்ராப்ளமில் மாட்டுறது நம்ம தான், நம்ம நம்பினவங்க கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா யாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. சம்மந்தப்பட்டவங்க நம்ம தான். ஆகையால் அதுக்கான பலன், வலி, வேதனை எல்லாத்தையும் நம்ம தான் அனுபவிக்கணும். அதை அனுபவிக்க அந்த ஜென்மம் பத்தாது. மரணமே வந்தாலும் இல்லை தற்கொலையே பண்ணிட்டாலும் இந்த வலிக்கு தீர்வாக இருக்காது. ஸோ ஆகையால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒன்றை பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணுங்க. அதுலேருந்து விலகாதீங்க, எக்ஸ்ட்ரா பண்ணாதீங்க. அது கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இது புரியாமல், இது தெரியாமல், இதை உணராமல், இதை நம்பாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பாக உண்டு. இது நான் பொது நலன் கருதி நல்ல எண்ணத்தோட இந்த விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஐடியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்கறக்கு இல்லை. என்னுடைய சுற்றம், சூழ்நிலை இதெல்லாம் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் தரல. நானாக சிறு சிறு முயற்சிகள் முயற்சிகள் செய்த என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணேன். சில காரணங்களுக்காக, சில போட்டிகளுக்காக அவங்கள்ட்டிருந்து நம்ம தப்பிக்கணும், நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை சரி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மேற்கொண்டு அடுத்தடுத்த முயற்சிகள் செய்யும் பொழுது அந்த முயற்சிகளால் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த மாதிரியான முயற்சிகள் இல்லாமல் இருந்திருந்தால், ஒரு தொழிலை என்னை நம்பி நான் செய்திருந்தால் நிலைமையே இன்னைக்கு வேறு. ஆனால் அந்த மாதிரி நான் செய்ய தவறிட்டேன். ஷாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே ஒரு மூணு, இந்த மாதிரி ஒரு ஏழு ஷாப் வரைக்கும் பிறரை நம்பி கஷ்டத்தோடு கஷ்டமாக வெளியில் வாங்கி அதை உள்ளே போட்டு அதை கடைசியாக அசலை கூட பார்க்க முடியல. கடைசியாக புரிஞ்சுது நம்ம தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு. தவறை உணர்ந்தேன். இப்போது நான் மட்டும் இதை பார்த்துட்ருக்கேன். என்னென்னா இதுதான் நிரந்தரம் அப்படிங்கிறது புரியுது, இப்போ தான் புரியுது. இது உங்களுக்கு புரியணுக்கோசரம் தான் இவ்வளோ விளக்கமாக நான் சொல்லிகிட்ருக்கேன். பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் என்னுடைய உள் மனச்சாட்சி பிரகாரம் தான் நான் நடந்துக்கிட்டேன், செயல்பட்டேன். என் மனச்சாட்சி இதெல்லாம் செய்யுன்னு சொல்லி சொல்லுச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணேன். என் மனச்சாட்சி ஏன் இப்படி சொல்லணும், ஏன் இதை பண்ண சொல்லுச்சு, ஏன் என்னை இதை பண்ண வச்சுச்சு, ஏன் உனக்கு இது தேவைன்னு சொல்லுச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதற்கான விடை தான் எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலைக்கு மன கஷ்டம்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். ஏன்னா என் மனச்சாட்சியை நான் குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா என் மனச்சாட்சி, என் மனசு யாருக்கும் துரோகம் பண்ணல, தப்பு பண்ணல, ஏமாத்தலை, பொய் சொல்லலை, எதுவுமே பண்ணலை. அப்படிப்பட்ட மனச்சாட்சி சொல்கிறத நான் கேட்டு நடந்துக்கிட்டனால எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கே. அப்போ அந்த ப்ராப்ளமை யார் சரி பண்ணுவா? யார் சரி பண்ணி சரி பண்ணுவா? நல்ல மனசு தானே. அந்த நல்ல மனசு சொல்கிறத கேட்டு செஞ்சனால வந்த வினையா அது?
எனக்கு பெரிய குழப்பம்தான் இருக்கு. நான் ஒன்று வந்து என்னன்னா, எதுக்காக அதை அது கூட சம்மந்தப்படுத்தி பேசுகிறேன்னா, ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அந்த விஷயத்தை பண்ணும் பொழுது நன்மை தீமை இருக்கும் தான். ஆனால் எல்லாம் நன்மைக்கே, என்னது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு சிறு வயசுலேருந்தே இருந்துச்சு. சும்மா இல்லை, இதில் பண்ண சொல்லி நம்மளோட மனசாட்சி சொல்லும் பொழுது நம்ம அது பிடிவாதமாக நம்ம பண்ணும் பொழுது அதனால எந்த ஒரு தீங்கும் இல்லை, நல்லது தான் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்குவேன். அது எப்போ எப்படி யாரால எதனால் அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது, சரியாகும் அப்படிங்கிறது. அதாவது என்னை பொறுத்தளவுக்கு நான் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டது, நம்மளுடைய தலைவிதி சொல்லுவாங்க, ஜாதகம் சொல்லுவாங்க, நம்மளுடைய நேரம் காலம் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நீயே எதிர்பார்க்கலனாலும் உன்னுடைய அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், உன்னுடைய சந்தோஷமாக இருக்கட்டும், எதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக, அதாவது பகவத்கீதையில் சொல்கிறப்போ சொல்கிற மாதிரி, உனக்கு கிடைக்கணும்னு இருக்கிறத யாராலும் தடுக்க முடியாது, உனக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற அப்படின்னு இருக்கிறத யாராலும் கொடுக்க முடியாது. இதுதான் விஷயம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம், எல்லாம் மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டோம், எல்லாம் நன்மைக்குன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போது இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கமே, எப்படி எது எதனால் சரியாகும் அப்படிங்கிறத புரியல. நான் அதெல்லாம் பண்ணலன்னா எனக்கு வேற மாதிரியான சிம்பத்தி காட்டுச்சு. ஒரு உடல்நல கோளாறு, விபத்து, அப்பா அம்மாவுக்கு ஏதோ ப்ராப்ளம், குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம், சொந்த பந்தத்துக்கு ஏதாவது ப்ராப்ளம், அந்த மாதிரி வந்துடுற மாதிரி இருந்தது. ஸோ வேணாம், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம், இதை பண்ணுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நிறையா கால் வச்சோம். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இப்போதைக்கும் உடல் ரீதியாக மன உடல் ரீதியாக இல்லை. நான் மன ரீதியாக ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் என்னால் வந்துருச்சு என்னை சுற்றி உள்ளவங்களுக்கு. அதை தான் என்னால் ஏற்றுக்க முடியாமல் தவியாக தவிக்கிறேன். ஒரு நூறு ரூபாய் செலவு பண்ணணும்னு இன்னைக்கு உனக்கு இருக்குது அப்படின்னா, நான் இல்லை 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 நான் நூறுரூவா செலவு பண்ண மாட்டேன், அதெல்லாம் காசு ரொம்ப முக்கியம், ஐயோ க சோப்புலேருந்து எடுக்க மாட்டேன், காசு எடுக்க மாட்டேன், ஒத்த ரூபா எடுக்க மாட்டேன் அப்படின்னு நீ இருக்கனா, உட்கார்ந்து இருக்க இடத்துல உன் தலையில கல் விழுந்துருது.
இல்லை பாத்ரூம் போகிற வழுக்கி விழுந்துடுற, கை கால் எலும்பு ஏதோ ஒன்று ப்ராப்ளம் ஆகுது, மருத்துவ செலவு செஞ்சு தானே ஆகணும். இல்லை இன்னைக்கு இந்த நூறுரூவா செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்க முடியுமா? அப்படி தான் நான் யோசித்தேன். இதில் போடணுன்னு இருக்கு, போட்டுருவோம், அதெல்லாம் என்ன இருக்குது, ஏதோ கஷ்டப்பட்டு வாங்கி போடுவோம், போட்டோம். மற்ற ப்ராப்ளம்ஸ் சொல்ல, நான் வந்தது எல்லாமே போட்டனால வந்த ப்ராப்ளம்ஸ் தான். இப்போது இப்படியே நினச்சி போட்டோமே, இப்போது இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கமே, எப்போ எப்படி சரியாகும்? முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், உழைச்சிட்டே இருக்கோம், சம்பாதிக்கிறோம், வாங்கினதை கொடுக்குறோம், இப்படியே போயிட்டுருக்கே. இப்போ வாங்கினது எல்லாத்தையும் எப்போ ரீஃபில் பண்ணுவோம்? எனக்கு ஒரு ரூபா கூட வேணாம். இப்போ தோன்றது அதுதான், எனக்கு ஒரு ரூபா கூட வேணாம், பணமே வேணாம், உணவு வேணாம், உடை வேணாம், இருப்பிடம் வேணாம், எதுவுமே வேணாம், வாங்கினதை கொடுத்தா போதும். அப்படி தானே இப்போ போயிட்டுருக்கு எல்லாம். சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு பாடுபடுறோம், பாடுபட்டதை வாங்கினதுக்காக திருப்பி கொடுக்குறோம், கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுத்துட்டே இருக்கோம். காரணம் என்ன? அந்த இடத்துல ஏன் தீர மாட்டேங்குது? அந்த இடத்துல என்ன இருக்குது? நான் வாங்கினதுக்கு மேலே கொடுத்துட்டேன், இப்போ அந்த இடத்துல நிற்கிறது என்ன? வட்டி. அதுக்கு தான் சொல்கிறேன், வட்டிக்கு வாங்கி தொழில் செய்கிறதா இருந்தால் தயவுசெய்து தயவுசெய்து யாருமே வட்டிக்கு வாங்கி தொழில் பண்ணாதீங்க. உங்கள் கைக்கு ஈஸியாக வந்துடும். வந்த அமௌண்ட்டை நீங்கள் ஈஸியாக ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண் பண்ணிடுவீங்க. பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து சேர்த்து வைக்கலாம் முடியாது. வாங்கினவங்களுக்கு வட்டி கட்ட தான் சரியாக இருக்கும். வட்டி கட்டிகிட்டே இருப்பீங்க, உங்களுடைய அசல் அப்படியே தான் இருக்கும், காலத்துக்கும் இதுதான் ஓடும், இப்படி தான் இருக்கும். மோசமான சூழ்நிலையை மன ரீதியாக கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். ஆகையால் நான் சொல்கிறது என்னென்னா, தொழில் பண்ணுறவங்க வட்டிக்கு வாங்கி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு லோன் போடுறத அவாய்ட் பண்ணுங்கள், வட்டிக்கு வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, ஜோல் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்க ப்ராப்பர்ட்டி, அதன் மூலியமாக கிடைக்கிற பணம், இதை வச்சு நீங்கள் ஒரு தொழில் பண்ணிங்கன்னா ஜெயிக்கலாம். எக்ஸஸாக போயிடாதீங்க. எக்ஸஸாக ஆக்கிறதுக்கு உங்களை சுற்றி வருவாங்க. காரணம் என்னென்னா, உங்களை மாதிரியே அவங்க பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டில் இல்லை அவங்களுக்கு நியர்பை பக்கத்தில் ஏதோ ஒன்று பண்ணுவோம், இந்த சிந்தனைக்கு போவோம். இதெல்லாமே தான் தவறு. நான் இதெல்லாம் புரியாமல் பண்ணேன். ஆனால் மனசாட்சியோடு இருந்தேன், மனசாட்சியோடு பண்ணேன், மனசு சொல்கிறத கேட்டு இருந்தேன், நடந்தேன். இப்போ இப்படி இருக்கேன். என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல லைஃப்பில். நான் இறுதியாக நினைக்கிறது என்னென்னா, நம்ம பிறந்திருக்கக்கூடாது அப்படின்னு தான் தோணுது கடைசியாக எனக்கு. எனக்கு நான் இவ்வளோலாம் ஆராய்ஞ்சு ஆலோசனை பண்ணி யோசித்து ஒரு முடிவுக்கு வரும்பொழுது என்ன தெரியுமா தோணுச்சு, நம்ம பிறந்திருக்கக்கூடாது, பிறக்காமல் இருந்திருந்தால் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு தான் தோணுது. அதான் சரியான பதிலாக இருக்குது. மனுஷனாக பிறந்து என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்ன மாதிரி யாரும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் பேசுகிறேன். நான் என்னவா ஆக போகிறேன் அப்படிங்கிறது தெரியல, எனக்கு விடை தெரியாமல் இருக்கேன். எனக்கு ஆரம்பகால ஆசை வந்து சினிமாவில் இருந்தது. சினிமாவுக்கு போகணும், ஃபிலிம் டைரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தது. மேபி எனக்கு கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிச்சதுலேருந்தே எனக்கு அதில் தான் ஈடுபாடு இருந்துச்சு. அது மேலே உயிராக இருந்தேன். எனக்கு வேறு எதுவும் உயிராக தெரியல, அது மேலே உயிரே வச்சுருந்தேன். சூழ்நிலைகள் என்னை அப்படியே திசை மாற்றி சென்னை போயிருந்தேன். அதுக்கப்புறம் என்னை திசை மாற்றிருச்சு. இப்போது இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. நீ அடுத்து எந்த நிலைமைக்கு கொண்டு போகுங்கிற தெரில, என்ன ஆகுன்னு புரியல. இது சோசியல் மீடியா, இதை யார் வேணாலும் பார்க்கலாம், கேட்கலாம். இது யாரெல்லாம் பார்ப்பாங்க யாரெல்லாம் கேட்பாங்கன்றது எனக்கு அதுவும் தெரியல, அந்த ஐடியாவும் இல்லை. யார் யாரோ என்னென்னவோ வேறு லெவலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் பிரமிப்பாக இருக்குது. நான் சாதாரணவன், இது எந்த அளவுக்கு எடுபடும், இந்த வீடியோ எந்த அளவுக்கு பேசப்படும், எந்த அளவுக்கு பார்க்கப்படும், யார் விரும்புவாங்க, யார் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனால் பேசுகிறேன், சொல்லணும்னு தோணுது சொல்கிறேன். அதனால் எந்த மாதிரியான வினை, நல்வினை நடந்தாலும் சரி எதிர்வினை வந்தாலும் சரி, பரவாயில்லைன்னு தோணுது மனசுக்கு. ஆனால் மனசுக்கு ஒரு ஒரு நிம்மதி இருக்குது இப்படிலாம் பேசுகிறனால, சொல்கிறனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வேண்டிய தகவலை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். சொன்ன விஷயங்களை மைண்ட்லையும் மனசுலையும் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவால் என்ன நடக்கும், என்ன பதில் அப்படிங்கிறத விட ஒரு நல்ல தகவலை, உண்மையான தகவலை சிலரின் நன்மைக்காக நான் பதிவிட்டிருக்கேன். அதுக்காக நான் பெருமைப்படுறேன். Thank you friends, bye.